அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிகவும் முக்கியமான எட்டு Passive Income Ideas தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம Tamil Stock Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து இன்கமில் வந்து ரெண்டு வகை இன்கம் இருக்குது. அதை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஆக்டிவ் இன்கம், ரெண்டாவது வந்து Passive Income. நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க ஆக்டிவ் இன்கம்னா என்ன, பேசிவ் இன்கம்னா என்னென்னு. ஸோ இருந்தாலும் வந்து தெரியாதவங்களுக்காக வந்து ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்லிடுறேன். ஆக்டிவ் இன்கம்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நிறுவனத்துக்கு நம்ம வந்து வேலைக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வாங்குகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் நம்ம வேலைக்கு போகலனா கூட அந்த சம்பளத்தை வந்து கட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, நம்ம கண்டினியூவாக போனால் மட்டும்தான் நமக்கு சம்பளம் கிடைக்கும். அதுதான் வந்து ஆக்டிவ் இன்கம் அப்படிங்கிறது. ஆனால் பேசிவ் இன்கம்ங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம அந்த அந்த வேலைக்கான ஒரே ஒரு தடவை ஒர்க் பண்ணிட்டோம்னா அந்த அந்த ஜாப்லேருந்து நமக்கு லைஃப் லாங் நமக்கு வந்து இன்கம் வரதான் வந்து Passive Income அப்படிங்கிறது. ஸோ அந்த பேசிவ் இன்கமில் எட்டு ஐடியாஸ் தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த எட்டு பேசிவ் இன்கம் ஐடியாஸில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து மூணு பேசிவ் இன்கம் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு அந்த மூணுலேயும் வந்து இன்கம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நான் வந்து கடைசியில் வந்து சொல்கிறேன் என்னென்ன நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. பேசிவ் இன்கம் ஐடியாஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே தெரிஞ்சது அப்படிங்கிற முறையில் வந்து யூடியூப் வந்து மிக முக்கியமானது. உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு ஐடியாஸ் இருக்குது, ஒரு நாலேஜ் இருக்குது அப்படின்னா அந்த நாலேஜை உங்களுக்கு வெளிக்கொண்டு வரது வந்து யூடியூப் வந்து பெட்டராக இருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஸ்டாக் மார்க்கெட் பற்றி போட்டுட்ருக்கோம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து சமையல் பற்றி தெரிஞ்சிருக்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு டீச்சிங் பற்றி தெரிஞ்சிருக்கலாம். ஸோ உங்களுக்குன்னு ஏதாவது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு தனித்திறமை இருக்கும். அதை வெளிக்கொண்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து நீங்கள் இது மாதிரி வீடியோஸ் யூடியூப்பில் வீடியோஸ் வந்து க்ரியேட் பண்ணி போட போட உங்களுக்கு வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஹவர்ஸ் வந்து வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சேனலில் மானிட்டேஷன் ஆன பிறகு உங்களுக்கு வந்து இன்கம் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு வீடியோ போட போட நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து நீங்கள் லைஃப் லாங் வந்து உங்களுக்கு அந்த யூடியூப்லேருந்து வந்து இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து யூடியூப் வந்து ஒரு பெட்டரான ஆப்ஷன்ஸ் வந்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அமேசான் மற்றும் ஃப்ளிப்கார்ட்டோட அஃபிலியேட் லிங்க் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்குனா வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்குறது, மொபைல் வாங்குறது தான் கடைக்கு போய் தான் வாங்குவோம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மொபைல்ஸ் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிறதுனால வந்து ரேட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம அதன் மூலியமாக வந்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைனில் தான் வந்து பொருட்கள்லாம் வந்து பை பை பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் இப்போ வந்து நிறைய பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டெக் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மொபைல் வந்து ரிவ்யூ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் வாங்குறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து இந்த அமேசான் இல்லாட்டி ஃப்ளிப்கார்ட் இல்லாட்டி எதில் வந்து வெப்சைட்டில் வாங்குறதுக்கான லிங்க் கொடுப்பாங்க. இது மூலம் என்னன்னா அவங்க பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் ஒரு இன்கம் வாங்கி சம்பாரிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று வந்து இந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட் இது மூலியம் அஃபிலியேட் லிங்க் கொடுக்கறதுனால அவங்க அதுலேயும் வந்து ஒரு இன்கம் வருது. நீங்களும் வந்து இது மாதிரியான லிங்க்லாம் வந்து நீங்கள் ஏதாவது வந்து இந்த ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்லாம் வந்து குரூப் மாதிரி ஆரம்பித்து நீங்களும் இந்த மாதிரியான மொபைல்ஸ்க்கான லிங்க்கு, ஸோ மக்கள் வந்து எது அதிகமாக விரும்பி வாங்குறாங்களோ, எது வந்து ஆஃபரில் இருக்கோ அந்த மாதிரியான லிங்க்லாம் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அஃபிலியேட் லிங்க்லாம் நீங்கள் வந்து கொடுக்கும் பொழுது அதன் அதன் மூலமாக அந்த லிங்கை பயன்படுத்தி யாராவது வந்து அந்த பொருளை வாங்கினாங்கன்னா உங்களுக்கு அதன் மூலயமா வந்து ஒரு கமிஷன் வந்து கிடைக்கும். ஸோ இதன் மூலயமா வந்து நீங்கள் வந்து சம்பாதிக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு ரிஸ்க்குமே எந்த ஒரு முதலீடுமே போடாமல் சம்பாதிக்கிற வந்து ஒரு வேலைகள் தான் இதெல்லாம். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா பிளாக். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு நல்லா வந்து கண்டென்ட்டை பற்றி தெரியும் அப்படின்னா அந்த கண்டென்ட்டை பற்றி நீங்கள் வந்து ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி வந்து நீங்கள் வந்து இந்த பிளாக்லாம் வந்து எழுதலாம். இல்லாட்டி வந்து கூகுளில் பார்த்தீங்கன்னா பிளாக்கர் இருக்குது, அதன் மூலியமாக கூட உங்களுக்கு வந்து என்ன நாலேஜ் இருக்கோ அந்த நாலேஜை வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு எழுத்தின் மூலம் வந்து தெரிவிக்கலாம். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸ் அப்ரூவல் கிடைக்க பிறகு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்கம் வந்து கிடைக்கும். ஆனால் இதில் என்னென்னா ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு வந்து உடனே வந்து இன்கம் கிடைக்காது. ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் போன பிறகு அதில் வந்து நான் உங்களுடைய எவ்வளோ வீடியோஸ் எவ்வளோ கண்டென்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்களோ அதை அதன் பொறுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து இன்கம் வந்து உடனே கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எப்பயுமே சரி இந்த Passive Income வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் உடனே இன்கம் கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து அதில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு மந்த்லி இன்கம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மாதமும் நல்ல ஒரு இன்கம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் Passive Income வந்து முடிந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கவங்க ஒரு ஃபஸ்ட் இன்கம் ஏதாவது ஆக்டிவ் இன்கம் பண்ணிட்டு கூட இந்த பேசிவ் இன்கமும் சேர்த்து வந்து பண்ணலாம். இந்த பிளாக்லாம் நீங்கள் வந்து எழுதுறது மூலயமா உங்களுடைய நாலேஜை நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறீங்க. அது மாதிரி மற்றவங்களுக்கும் கைடு பண்ணுற மாதிரி இது வந்து ஒரு நல்ல ஒரு சான்ஸ் உங்களுக்கு. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ்லாம் வந்து இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா எல்ஐசி இருக்குது, கோடக் மஹேந்திரா இருக்குது, ஹெச்டிஎஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது, எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ இதன் மூலியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முகவர்களாக மாறிட்டீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தங்க இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்கன்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்கன்னா நீங்கள் அவங்கள பார்த்து பேசுறத ஒரே ஒரு டைம் தான் பார்த்து பேசி இன்சூரன்ஸ் வந்து ஏஜெண்டாக மாற பிறகு அவங்க வந்து இன்சூரன்ஸ் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி வந்து அவங்க அவங்க வந்து எப்போ எப்போல்லாம் வந்து அந்த இன்சூரன்ஸில் பணம் போடுறாங்களோ அதுலலாம் ஒரு கமிஷன் வந்து உங்களுக்கு வரும். கமிஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்சம் வந்து பத்து பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இது மாதிரிலாம் இருக்குது. அது ஒவ்வொரு இன்சூரன்ஸ் நிறுவனத்தை பொறுத்து வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐஆர்டி எக்ஸாம் எழுதணும் கம்பல்சரி. நீங்கள் ஐஆர்டி எக்ஸாமில் பாஸ் பண்ணால் தான் இந்த இன்சூரன்ஸ் ஏஜெண்டாக வந்து மாற முடியும். ஸோ ஒரு தடவை தான் நீங்கள் வந்து கஷ்டப்பட போகிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆளை பிடிச்சி நீங்கள் வந்து ஒவ்வொரு பாலிசி இன்சூரன்ஸ் பாலிசி போட போட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்கம் வந்து மாதம் மாதம் கிடச்சிட்டே இருக்கும். அடுத்து அஞ்சாவது பார்த்தீங்கன்னா புக் பப்ளிஷிங், அதாவது இந்த புக் பப்ளிஷிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவிதை எழுத கூட தெரியலாம், அல்லது வந்து கட்டுரைகள் எழுத தெரியலாம், அல்லது வந்து பொதுவான ஏதாவது வந்து ஒரு கதைகள் எழுத தெரியலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அந்த அந்த கவிதைகள் கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு மாதிரி எழுதி ஒரு நிறுவனத்தோட நீங்கள் வந்து ஒரு டைஅப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த புக்ஸு நீங்கள் வந்து எழுதி முடித்த பிறகு அந்த புக்ஸு வந்து விற்பனை சேல்ஸ் ஆக ஆக அந்த புக்ஸுக்கான இன்கம்லேருந்து புக்ஸு விற்பனை எவ்வளோ பண்ணுறாங்களோ அதுலேருந்து ஒரு இன்கம் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் லாங் வந்து ஒரு Passive Income ஆக இருக்கும். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து ஆன்லைன்லேயே வந்து அமேசான் கிண்டில்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு புக்கை வந்து எழுதி வந்து இப்போ அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து டாலர் கணக்கில் இப்போ சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதன் மூலியமாக வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் கிடச்சிட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் வடிவத்தில் அதிகமாக புக்கு படித்தாங்க. இப்போலாம் வந்து எல்லாமே ஆன்லைனுக்கு போனதால் வந்து அந்த புக்ஸும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனுக்கு இ புக்காகவே வந்துருச்சு. ஸோ அதுலேயும் வந்து இப்போ எல்லாமே நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. அமேசான் அமேசான் கிண்டில் மூலமாக சம்பாதிச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் ஃப்ரீ டைம் கிடைச்சா நீங்களும் ஏதாவது வந்து இந்த கதைகள், கவிதைகள், கட்டுரைகள், அது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட திறமைகள் இருந்தால் நீங்கள் அதன் மூ அதன் கூட எழுதி வந்து புக்காக வந்து யூஸ் போடலாம். அது மூலமும் வந்து நீங்கள் வந்து சம்பாதிக்க வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு தடவை தான் அந்த புக் எழுதி எழுத போகிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து அது சேல்ஸ் ஆக ஆக உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் வந்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து ஆறாவது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் செல்லிங். அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இயற்கை காட்சிகள் வந்து ஆர்வமாக இருப்பாங்க. அவங்களாம் அந்த நேச்சர்ஸ்லாம் வந்து நல்லா ஃபோட்டோ பிடிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ், பறவைகள்லாம் நல்லா ஃபோட்டோ பிடிக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்குன்னு ஏதாவது வந்து தனித்திறமையெல்லாம் இருக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் பிடிச்சி வச்சிருக்கலாம். அதுக்குன்னு சில இணையதளங்கள்லாம் இருக்குது. அந்த இணையதளத்தில் நீங்கள் பிடிச்ச ஃபோட்டோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணும்பொழுது யாருக்காவது அந்த ஃபோட்டோஸ்லாம் பிடிச்சிருந்தா அவங்க வந்து அதை வந்து காசு கொடுத்து வாங்கிக்குவாங்க. ஸோ இதன் மூலியமும் வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு தடவை தான் அப்லோட் பண்ண போகிறீங்க அந்த உங்கள் ஃபோட்டோஸ்லாம் இருக்கிறதெல்லாம். ஸோ அதன் மூலியம் பார்த்தீங்கன்னா யாருக்கு பிடிச்சிருக்கோ அந்த அவங்களாம் வாங்கும்பொழுது உங்களுக்கு அதன் மூலியமாக வந்து ஒரு லாபம் கிடைக்க வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது நீங்கள் ஒரு டைம் பாஸ் மாதிரி கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஸோ வந்து ஒரு சில பார்த்தீங்கன்னா விசித்திரமான ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க. ஒரு சில வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃபோட்டோஸ் பிடிக்கிறதுல கூட. ஸோ அதன் அதன் மூலியமெல்லாம் வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் நல்லா விலைக்கு போகும். அடுத்து ஏழாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே வந்து நீங்கள் வந்து பணம் இல்லாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரும்பொழுது நீங்கள் வந்து ஏதாவது பணம் வந்து அதில் முதலீடு பண்ணால் மட்டும்தான், முதலீடு பண்ணிட்டீங்கன்னா ஒரு தடவை முதலீடு பண்ணிட்டீங்கன்னா இது வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்கில் டெலிவரியில் சொல்லிட்டு இருக்கேன் நான். முதலீடு பண்ணும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் வாங்கின ஸ்டாக்ஸ்க்கு வந்து ஏதாவது வந்து டிவிடெண்ட் கிடைக்கலாம், அல்லது வந்து போனஸ் கிடைக்கலாம், அல்லது போனஸ் ஷேர்ஸ் கிடைக்கலாம். இப்போ இது மூலியமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரே ஒரு தடவை நீங்கள் வந்து ஷேர் வாங்க போகிறீங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது டிவிடெண்ட் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு Passive Income மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கும். எட்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டல். அதாவது இந்த ரெண்டல் ரெண்டலில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. Rental properties, rental cars, rental house, இது மாதிரி நிறைய இருக்குது. இப்போ ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு வச்சுக்கலேன், ஒரு சிலருக்கு தேவைப்படும் ஒரு நூறு சேர் இரநூறு சேர்லாம் தேவைப்படும். உடனே அவங்க போய் கடையில் போய் வாங்க மாட்டாங்க. ஸோ யாராவது மொத்தமாக வாங்கி வச்சு இந்த மாதிரி வந்து ரெண்டல் கொடுத்துட்ருப்பாங்க, அவங்ககிட்ட தான் போய் வாங்குவாங்க. அப்போ வந்து இப்போ சேர் வாங்குறவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரே ஒரு தடவை தான் காசு போட்டு அந்த சேர் வாங்கி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வாடகைக்கு விட விட எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு நீங்களே பார்த்துங்க. ஒரு அது எல்லாமே அழியாத பொருள், அவங்க அந்த ரெண்டலுக்கு விடுறது எல்லாமே, சரிங்களா? சர்வீஸ் மட்டும் தான் இருக்கும் அதில். ஸோ அதிகமாக வந்து அந்த பொருட்கள்லாம் உடனே அழியாத பொருளாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடு கட்டியிருப்பாங்க, அல்லது அவங்க வீட்டிலே கூட இடம் இருக்கும், அதை கூட அவங்க வாடகைக்கு விட்டு வந்து சம்பாதிப்பாங்க. இதுவும் வந்து ஒரு Passive Income தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கார் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த காரில் மூலியமாக வந்து அவங்க வந்து வாடகைக்கு விடுவாங்க. அந்த காரை வந்து வாடகைக்கு விடுற மூலமும் அவங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நீங்களும் வந்து இந்த ஆக்டிவ் இன்கம்மில் நிறைய எத்தனை நிறைய பேர் வந்து ஆக்டிவ் இன்கம்மில் வந்து இருப்பீங்க. பட் இருந்தாலும் எப்பயுமே வந்து ஒரு ஆக்டிவ் இன்கம் மட்டும் வந்து உங்கள் லைஃபுக்கு போதுமானதாக இருக்காது. ஒரு இந்த மாதிரி ஒரு பேசிவ், ஏன்னா ஆக்டிவ் இன்கம்மில் இருக்கும்போது நீ கண்டிப்பாக ஆக்டிவாக இருந்தாகணும். ஆனால் Passive Income போது ஒரு தடவை நீங்கள் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் வந்து அந்த இன்கம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் வந்து ஆக்டிவ் இன்கம்மில் இருந்தீங்கன்னா அந்த பேசிவ் இன்கமுக்கும் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு மந்த்லி வந்து ஒரு பண வரவு வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த பணத்தை வச்சு ஒரு முதலீடு பண்ண முடியும், இல்லாட்டி லைஃப் லாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து சேர்க்க முடியும். ஸோ அதனால் வந்து இந்த Passive Income வந்து எவ்வளோ முக்கியமானதுன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இனி இனியாவது இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து Passive Income பக்கம் வந்து திரும்பலைன்னா இந்த பே இந்த நான் இந்த சொன்ன இந்த எட்டில் வந்து கண்டிப்பாக ஏதாவது வந்து ஒரு நாலாவது உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த இதில் வந்து உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நானும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மூணு Passive Income தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து இன்கம் எனக்கு வந்து யூடியூப் இன்கம்மு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்லேருந்து எனக்கு வந்து இன்கம் வருது, மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இந்த மூணுலேருந்து எனக்கு வந்து இன் இன்கம் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ இது மாதிரி நீங்களும் ஆக்டிவ் இன்கம் இருந்தாலும் சரி, இது மாதிரி ஏதாவது வந்து ஒரு Passive Income நீங்கள் தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக நீங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் வந்து லைஃப்பில் மேலே வர வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இது மாதிரியான பேசிவ் இன்கம்ல நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா அதுவும் வந்து எனக்கு மட்டும் உபயோகம் இல்லாத மற்ற பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே அந்த நீங்கள் பண்ணுற பேசிவ் இன்கம்மில் என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது நெகட்டிவ் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது வந்து எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும். நீங்கள் என்ன பாசி Passive Income பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை அதையும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்பாகவும் ஒரு அமையும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன நியூஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.